வணக்கம் என் தமிழ் உறவுகளே. எறும்புகளுக்காக தலை சாய்த்த ஈசன் உள்ள தலம், எறும்பு புற்றாகவே மாறிய சிவலிங்கம் உள்ள தலம், இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களை போக்கும் பிரம்ம தீர்த்தம் உள்ள ஒரு அற்புதமான சிவாலயம் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஈசன் அருள் இருந்தால் மட்டும்தாங்க இந்த கோவிலுக்குள்ள கால் பதிக்கவே முடியும். நீங்கள் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே வந்ததும் நிறைய கல்வெட்டுக்களை நம்மளால் பார்க்க முடியுது. சுமார் நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கு. இந்த ஆலயம் ஒரு சிறிய குன்றின் மீது தான் அமைந்துள்ளது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீழ்ப்பகுதி. இன்னும் நம்ம மலைக்கு மேலே ஏற ஆரம்பிக்கல. மலையை ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவில் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருவெறும்பூர் அப்படின்ற ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற எறும்பீஸ்வரர் ஆலயம் இருக்குது. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இங்கேருந்து தான் நம்ம மலையை ஏற ஆரம்பிக்கணும். மலையை ஏறுறதுக்கு படிக்கட்டு வசதிகளும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுமார் இரநூத்தி ஐம்பது அடி உயரமுள்ள குன்றின் மீது தான் இந்த கோவில் இருக்கு. மொத்தம் நூற்றி இருபத்தி ஐந்து படிக்கட்டுகளை கடந்து தான் நம்ம எறும்பீஸ்வரரை தரிசனம் பண்ண.
இத்தல மூலவரின் பெயர் எறும்பீஸ்வரர், உற்சவர் சோமஸ்கந்தர், தாயாரின் பெயர் நறுங்குழல் நாயகி, சவுந்தர நாயகி. ஆலயத்தின் தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இந்த ஊரின் புராண பெயர் திருவெரும்பியூர் என்றும் திருவெறும்பூர் என்றும் அழைக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது திருவெறும்பூர் என்றே அழைக்கப்படுது.
தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் எழுபதாவது தேவர்த்தலம். காவேரி தென்கரை தலங்களில் ஏழாவது சிவத்தலமாக இந்த ஆலயம் உள்ளது. திருஞான சம்பந்தர் இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை புகழ்ந்து பாடல் பாடியுள்ளார். அது மட்டும் இல்லாம அகத்தியர் முருகனிடம் ஞான உபதேசம் பெற்ற ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் உள்ளது. கருவறையில் உள்ள சிவலிங்கம் எறும்பு புற்றாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம சிவலிங்கத்தின் நடுவில் பிளவு ஏற்பட்ட மாதிரி இருக்கும். அதற்கான காரணம் என்னன்னு இத்தல வரலாறு மூலமா இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தாரகாசுரன் அப்படின்ற அசுரன் இருந்தார். அவர் இந்திரலோகத்தை கைப்பற்றி இந்திரனையும் தேவர்களையுமே கொடுமைப்படுத்தி வந்தார். அப்போ தேவர்கள் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். அதற்கு பிரம்மாவோ பூலோகத்தில் இந்த ஆலயத்தில் சுயம்பு மூர்த்தியாக உள்ள ஈசனை வழிபட்டால் தங்களது பிரச்சனை தீரும் என்றும், லிங்கத்திற்கு மலர் வைத்து பூஜை செய்து வழிபட்டால் அசுரனை அழிக்க முடியும் என்றும் கூறினார். அதன்படி தேவர்கள் இந்த ஆலயம் வந்தனர். அசுரனின் கண்ணில் படாமல் இருப்பதற்காக சிறிய எறும்பின் வடிவமாக இந்த ஆலயத்தை வந்து அடைந்தனர். இப்போ நம்ம படிக்கட்டுக்களை ஏறி மலைக்கு மேலே வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் கோவிலையும் உச்சி பிள்ளையார் கோவிலையுமே நம்மளால பார்க்க முடியும். இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போகலாம். எறும்பாக மாறிய தேவர்கள் சிவலிங்கத்தின் மீது பூக்களை வைக்க முயன்ற பொழுது சிவலிங்கம் வழுவழுப்பாகவும் செங்குத்தாகவும் இருந்தது. தேவர்கள் படும் துயரத்தை கண்ட சிவனும் எறும்பு புற்றாக தன் உருவத்தை மாற்றிக்கொண்டார். அது மட்டும் இல்லாம இடப்புறம் சற்று சாய்ந்தும் இருப்பார். இங்க நந்தி தேவர் பலிபீடம் கொடிமரம் தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம கோவிலுக்குள்ள போகலாம். இங்க நால்வர் சன்னதி இருக்கு. இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கருவறைக்கு முன் முக மண்டபமும் திருசுற்றும் இருக்கு. இப்ப நம்ம கருவறையின் வெளிப்புற சுவரில் உள்ள நர்தன விநாயகரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கோவில் பிரகாரத்தை சுத்தி வந்துட்டு அதுக்கப்புறம் இத்தல மூலவரை போயிட்டு தரிசனம் பண்ணலாம். கருவறையின் வெளிப்புற சுவரில் தட்சிணாமூர்த்தி இங்க இருக்காரு. கல்வியின் அதிபதியான தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கு உள்ள விநாயகர் பார்ப்பதற்கே ரொம்பவே அழகா இருக்காரு. இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். விநாயகரை தரிசனம் பண்ணதும் அருகிலேயே முருகப்பெருமான் வள்ளி தேவசேனையுடன் சண்முக சுப்பிரமணியராக இந்த ஆலயத்தில் அருள்பாலித்து வருகின்றார். அவரது பீடத்திற்கு கீழே அருங்கோண சக்கர வடிவம் இருக்கு. சுவாமியையும் இந்த சக்கரத்தையும் வழிபடுபவர்கள் தோஷங்கள் நீங்குவதாக ஐதீகமும் இருக்கு. இங்க காசி விஸ்வநாதர் இருக்காரு. இங்கேயும் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் கருவறையின் வெளிப்புறத்தை தான் இப்ப நம்ம சுத்தி வலம் வந்துகிட்டு இருக்கோம். இங்க பிரம்மதேவர் இருக்காரு. பிரம்மாவை இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். துர்காதேவி எருமையின் தலை மீது நின்றபடி இங்க நமக்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம துர்காதேவியை தரிசனம் பண்ணிக்கலாம். துர்கைக்கு நேர் எதிராக சண்டிகேஸ்வரரும் இருக்காரு. இங்க நம்ம சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தம் இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களையும் போக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டால் அனைத்து பாவங்களும் தீரும்.
இங்கு சொர்ணகால பைரவரும் எதிரே கஜலட்சுமியும் இருப்பதனால இருவரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணால் ஐஸ்வர்யம் பெருகும்.
இப்போ நம்ம கருவறை மூலஸ்தானத்துக்குள்ள போகலாம். இத்தல மூலவர் எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தி எறும்பு புற்றாக மாறி இங்கு வரும் பக்தர்களின் குறைகளை தலை சாய்த்து அருள் புரியும் எறும்பீஸ்வரர் இங்கு அற்புதமாக காட்சி தருகின்றார். இங்கு நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். இத்தல இறைவி சவுந்தர நாயகி அம்மன் இங்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம அம்பால தரிசனம் பண்ணிக்கலாம். எறும்புகளுக்காக ஈசன் தலை வணங்கி பூஜைகளை ஏற்றுக்கொண்டதால் யார் ஒருவர் ஈசனிடம் தலை வணங்கி தன்னை ஒப்புவித்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஈசனும் அன்பு செய்வார் என்பதை பொருள். இங்குள்ள மூலவர் மண் புற்றாய் இருப்பதனால புற்றுலிங்கம் மீது பானம் சாத்தப்பட்டு பானத்தின் மீது தான் அபிஷேகம் நடைபெறுது. புராண பிரசித்தியும் வரலாற்று புகழும் கொண்ட இந்த கோவில் செங்கல் தளியாக இருந்தது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கண்டராதித்த சோழர் காலத்துல தான் கற்றளியாக மாறியது. இரண்டாயிரம் ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கருவறையை சுற்றிலும் பல கல்வெட்டுக்களை நம்மளால பார்க்க முடியுது. இவை எல்லாமே சோழர்களின் பெருமையை சொல்லும் கல்வெட்டாக தான் இருக்குது. பரகேசிவர்மன், ராஜகேசரிவர்மன், மூன்றாம் ராஜராஜன், சுந்தரபாண்டியன் என பல மன்னர்கள் இந்த ஆலயத்துல திருப்பணிகளும் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆங்கிலேய பிரெஞ்சு போரின் பொழுது வீரர்கள் இங்கு தங்கி படை வீடாக இந்த கோவிலை பயன்படுத்தியும் வந்திருக்காங்க. இங்கு வந்து பிரார்த்தனை செய்து வழிபட்டால் எந்த மாதிரியான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறும்புகளுக்கே மனம் இறங்கி அருள் செய்த ஈசன் என்பதனால இங்கு வந்து வழிபட்டால் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு உண்டாகும், மனக்கவலைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். அது மட்டும் இல்லாம அரசு வேலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் கிட்டும். வேண்டுதல் நிறைவேறி வேலை பெற்றவர்கள் இங்கு உள்ள ஈசனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கமாக உள்ளது. திருச்சியில் உள்ள திருவெரும்பியூரில் உள்ள முக்கிய திருத்தலத்துல இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. ஏன்னா ஜீவராசிகளில் பெரிதான யானையும் இந்த கோவில்ல வழிபட்டிருக்கு. ஜீவராசிகளில் ரொம்ப சிறியதான எறும்பும் இந்த ஆலயத்துல வந்து வழிபட்டிருக்கு. வள்ளி தேவசேனையுடன் சண்முக சுப்பிரமணியர் இந்த ஆலயத்தில் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். அவரது பீடத்திற்கு கீழே அருங்கோண சக்கர வடிவமும் இருக்கு. சுவாமியையும் இந்த சக்கரத்தையும் வழிபடுபவர்கள் தோஷங்கள் நீங்குவதாக இங்கு ஐதீகம் இருக்கு. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி சர்க்கரை பொங்கல் படைத்து நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும்.
இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவிலுங்க. இங்கு வந்து வழிபட்டால் அனைத்து வித பிரச்சனைகளும் நீங்கும். இந்த கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் அமைதியாகவும் ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்திருப்பதனால கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.